மின்சார வாரியத்தில் உள்ள நீண்ட நாட்களாக தீர்க்கப்படாத மின்சார வாரிய ஊழியர்கள் பொறியாளர்கள் அதிகாரிகளுடைய கோரிக்கைகளை முன்வைத்து நாளை டிசம்பர் பதினெட்டு அன்று மின் ஊழியர் மத்தியமைப்பு மின்வாரிய ஓய்வு பெற்றோர் நலமைப்பு மின்துறை பொறியாளர் அமைப்பு ஆகிய மூன்று அமைப்புகளின் சார்பாக ஒரு பத்தாயிரம் பேர் இணைந்து ஒரு கூட்டு முறையீடு என்ற வகையில் நீண்ட நாட்கள் தீர்க்கப்படாத கோரிக்கைகளை வைத்து முறையீடு செய்ய இருக்கின்றோம் அதில் குறிப்பாக மின்சார வாரியத்தில் நாங்கள் கடந்து ஒரு நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து பேசி வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் குறிப்பாக நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய விஷயம் மின்சார வாரியத்தை மூன்றாக பிரித்து இருப்பது நான்காக பிரித்திருக்கிறார்கள் சென்ற ஆண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மறுசீரமைப்பு ஒப்பந்தம் என்ற ஒப்பந்தத்தை மின்சார வாரியத்தில் ஏற்படுத்தியிருக்கிறார் அந்த ஒப்பந்தத்தில் ஊழியர்களுக்கு பாதகமான அம்சங்கள் இருக்குது ஓய்வு பெற்றவருக்கு ஓய்வூதிய பயன்கள் கிடைப்பதிலே பாதகமான அம்சங்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டி அந்த ஒப்பந்தத்தில் சில சரத்துக்களை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம் அது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது இன்று வரை அது தீர்க்கப்படவில்லை அது முதன்மையான கோரிக்கையாக இருக்கிறது மின்சார வாரியத்தில் கிட்டத்தட்ட ஆரம்ப நிலை பயிரிடங்கள் மட்டும் நாற்பத்தி இரண்டாயிரம் காலி பயணங்கள் இருக்குது குறிப்பாக கீழே இருக்கக்கூடிய கள உதவியாளர் கம்பியாளர் பணியிடங்கள் மட்டும் தொண்ணூத்தோரு சதம் காலியாக இருக்கிறது வேலை செய்வதற்கு இல்லை தினமும் தொழிலாளிகள் காக்கை குறிவு இறந்து போகிறார்கள் கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் கேங்மென் பணியாளர்கள் எண்பத்தி எட்டு பேர் இறந்து ஒப்பந்த ஒப்பந்தில் மற்றும் நிரந்தர ஓடுகள் அதில் ஒரு அறுபது பேர் இறந்து போயிருக்கிறார்கள் நானூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பலத்த காயங்களுடன் திரும்பி வந்திருக்கிறாங்க இவற்றையெல்லாம் நேற்றுக்கு மின்சார வாரியத்தோடு ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றது வேலை பொழு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்ற அதிலும் நாங்கள் சொல்லி டிபார்ட்மெண்டல் நான் டிபார்ட்மெண்டல் அனிவல் என்ற வகையில் கூட எத்தனை ஆயிரம் மின் இறப்புகள் ஏற்பட்டது கடந்த எட்டு ஆண்டுகளில் பத்தாண்டு என்பது கூட புள்ளிவர மின்சார வாரியத்துக்கு கொடுத்துடும் மின்சார வாரியத்தில் வேலையை செய்வதற்கு ஆட்கள் இல்லை ஆரம்ப கட்ட பரிடங்கள் நிரப்பிட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து நாளை அந்த கூட்டு முறையீடு போராட்டம் நடக்கிறது அது மட்டுமல்ல இன்றைக்கு ஒரு பத்தாயிரம் கேங்மென் பணியாளர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு எடுத்தாங்க இருபத்தி ஒன்றாம் ஆண்டு எடுத்த பிறகு அவர்களை களவு மாற்றிட வேண்டும் என்று சொன்ன அவர்கள் எடுத்த நோக்கம் வேறு பயன்படுத்துகின்ற நோக்கம் வேறு என்று சொல்லி அவர்களை மாற்றிட வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ந்து வற்புறுத்தி வந்தோம் அக்டோபர் மாதம் ஏழு எட்டு இரண்டு வேலை நிறுத்தமும் செய்தோம் வாரியத் தலைவர் பொங்கலுக்கு முன்பாக செய்து கொடுப்பதாக சொன்னார் அதற்கான எந்த நடவடிக்கையும் மின்சார வாரியில் உயர்நிலை உயர்நிலைக்குழு செய்யவில்லை கேங்மன்களை கள உதர மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை நிலுவையில் இருக்கிறது மேலே ஆட்கள் இல்லை என்ற பொழுது ஐந்தாயிரம் அவுட் கேங்மனை எடுக்கலாம் என்று பரிந்துரை செய்த அந்த பரிந்துரையும் நிலுவையில் இருக்கிறது அதை எடுத்து வேண்டும் என்பதற்காகவும் நாளை கூட்டு முறையீடு நாங்கள் செய்ய இருக்கிறோம் அது மட்டுமல்ல மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நீண்ட நாட்களாக தீர்க்கப்படும் ஊதியவர் எங்களுக்கு இருபத்தி ஒரு மாதங்களை கடந்துவிட்டது இருபத்தோரு மாதங்களை கடந்த பிறகு ஒரு ஃபார்மல முதல் ரவுண்டு பேசுறாங்க நேற்றுக்கு வேலை பலுதான் பேசுறாங்க ஆனால் ஊதிய ஒரு கோரிக்கை எங்களுக்கு தீர்க்கப்படாமல் இருக்க அந்த அந்த கோரிக்கையை தீர்க்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கோம் ஒப்பந்த ஊடுகள் மின்சார வாரியத்தில் வேலை செய்யவில்லை என்று சொல்றாங்க ஆனால் தினம் தினம் ஒப்பந்த ஊடுகளும் அடிப்பட்டு இறந்து போகிறாங்க ஒவ்வொரு பிரிவினர்களும் பத்து கான்ட்ராக்ட் லேபரை வேலை செய்கிறாங்க அவர்களை அடையாளம் காண வேண்டும் திமுக தனது தேர்தல் வாக்குறுதி சொல்லி நூற்றி ஐம்பத்தி மூணு தேர்தல் வாக்குறுதி அதன் அடிப்படையில் பத்தாண்டுகள் பணிபுரிந்த ஒப்பந்த அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் என்ற கோரிக்கை நாலரை ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கிறது இவர்கள் செய்வார்கள் என்று சொன்னார்கள் இதுவரை செய்யவில்லை செய்ய வேண்டும் என்று வற்புறுத்தி இந்த கூட்டு முறையீடு போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம் இது மட்டுமல்ல வாரிய ஆணையம் பிபி ரெண்டு பிபி ரெண்டை வைத்துத்தான் மின்சார வாரியத்தில் மின்சார வாரிய ஊழியர்களுக்கு பொறியாளர் கொடுக்க வேண்டிய அனைத்து உரிமைகளையும் சலுகைகளை தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள் வாரியான இரண்டை கேன்சல் பண்ணணும் என்று நாங்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை காத்திருப்பு போராட்டத்தை நடத்தினோம் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு ஐட்டங்களில் ஒரு நான்கு ஆண் நான்கு ஐட்டங்களை மட்டும் ரோல் பேக் பண்ணாங்க இன்னும் பதினெட்டு ஐட்டங்கள் இருக்கு இது தொடர்பு நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு மின்சாரி கூப்பிட்டு பேசணும் இல்ல பிபி டூ உள்ள அர்த்தத்தை புரிந்து கொண்டு தொழிலாளிகளுக்கு கிடைக்க வேண்டிய பேண்டிகள் கிடைக்க செய்யணும் இல்ல இன்று வரை அவர்கள் செய்யவில்லை பிபி இரண்டை ரத்து செய்ய வேண்டும் என்று அந்த கோரிக்கை முன்வைத்தும் நாளைக்கு நாங்கள் கூட்டு முறையீடு ஏற்கனவே சொன்னது போல இந்த முத்தரப்பு ஒப்பந்தத்தில் வாயு மறுசீரமைப்பு கம்பெனிகளை பிரிப்பது என்ற விஷயங்கள் ரொம்ப டெப்தா சொல்ல வேண்டியதுனால் அந்த கம்பெனிகளுடைய வரவு செலவு கணக்கு கேஷ் ஃப்ளோ ஆஃப் கம்பெனி அடிப்படைகள் தான் பென்ஷன் கொடுப்பேன் மற்ற பண சலுகைகள் கொடுப்பேன் என்று இருக்கிறது ஆனால் இதே போன்ற ஒப்பந்தப்பட்ட கேரளா ஆந்திரா டெல்லி பஞ்சாப் மாநிலங்களில் அந்த மாநில மின்சார வாரிகள் அந்த போடப்பட்ட ஒப்பந்தத்தில் இந்த கண்டிஷன் கிடையாது இருக்கு ஆனா அப்படி கொடுக்கும் அந்த கொடுக்க முடியாத ஒரு சூழலில் மாநில அரசு மாநில அரசு நிதியிலிருந்து அந்த ஓய்வூதிய பணிகள் கொடுக்கும் என்று அந்த மாநில அரசு உத்தரவாதத்தை அளித்திருக்கிறார்கள் அந்த உத்தரவாதத்தை அளித்திட வேண்டும் என்பதற்காகத்தான் தொடர்ந்து நாங்கள் போராடி வருகிறோம் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது அது தொடர்பாக இன்று வரை தீர்வு காணப்படவில்லை அது தொடர்பாகவும் நாங்கள் நாளை அந்த கோரிக்கை வைத்து போராட இருக்கோம் இப்போது சமீபத்தில் ஒரு ஒன்றரை மாதங்களுக்கு முன்பாக மேன் பவர் கார்பரேஷன் என்று சொல்லக்கூடிய மாநில அரசின் நிறுவனம் அது அது வந்து வெளிநாடுகளுக்கு மேன்பவரை அனுப்புகின்ற பாதுகாப்பாக அனுப்புகின்ற நம்பிக்கை வாய்ந்த ஒரு நிறுவனமாக கடந்த இருபது ஆண்டுகளாக இருபத்தைந்து ஆண்டுகளாக இருக்கு ஆனால் இப்போ என்ன பண்றாங்கன்னா அந்த தமிழக அரசுடைய மேன் பவர் ஏஜென்சி என்பது தமிழ்நாடு அரசு உள்ள மாநில அரசின் துறைகளில் காலி பணியிடங்களில் அந்த மேன் பவர் ஏஜென்சி மேன்பவர் சப்ளை பண்ணுவாங்க என்று ஒரு உத்தரவை இப்பொழுது மாநில அரசு போட்டிருக்கு மாநில அரசின் உத்தரவை மின்சார வாரியம் அமல்படுத்த இருக்கிறது அது தொடர்பாக ஒரு உத்தரவை இரண்டு மாதங்களுக்கு முன்பாக உங்களுக்கு கொடுத்தாங்க நாங்கள் அதற்கான கடுமையான ஆட்சேபடையை தெரிவித்திருக்கிறோம் மேன்பவர் பார்க் கார்பரேஷன் மூலமாக வந்திருக்கக்கூடிய அவுட் சோர்சிங் மெத்தட் என்பது அது ஒரு தனியார் மையம் தனியார் மயத்தை ஆதரிக்க மாட்டோம் என்று திமுக அரசு சொல்கிறது ஓவர்சீஸ் கார்பரேஷன் மூலமாக வகையான பணிகளுக்கு சம்பளம் ஜிஎஸ்டி என்று வேலை பலி இருக்கக்கூடிய பணிகளில் ஐடி ஆக்ட்ல கவர் ஆகக்கூடிய ஒப்பந்த சரத்தில் இருக்கக்கூடிய பணிகளை எல்லாம் ஓவர்சீஸ் மேன்பர் கார்பரேஷன் கொடுக்கலாம் என்று தமிழக அரசு என்று சொல்லும் என்று சொன்னால் அப்ப தமிழக அரசு கிரட்டை வேடம் போடுகிறதா தனியார் துறை ஆதரிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அவுட் சோர்சிங் தனியார் பயம் இல்லையா என்று நாங்கள் விரும்புகின்றோம் இது தொடர்பாக இந்த கோரிக்கை முன்வைத்தும் நாளைக்கு நாங்கள் கூட்டு முறையீடு ஆர்ப்பாட்டத்தை இது வந்து பிரைமரியாக மிக முக்கியத்துவம் வாய்ந்த கோரிக்கைகளாக நாங்கள் சொல்லுங்கள் மின்சார வாரியத்தில் வேலை செய்வதற்கு ஆட்கள் இல்லாத சூழலில் தொண்ணூத்தி ரெண்டு சதமான பணியிடங்கள் காலியாக இருக்கக்கூடிய சூழலில் கேங்மனை கலவுகளை மாற்றிட வேண்டும் லெப்ட் கேங்மனை எடுக்க வேண்டும் ஐடிஐ படித்தவர்களும் இருந்து ஒரு பத்தாயிரம் பேர் எடுங்க ஜேஏ எடுங்க அக்கௌண்ட்ஸ் எடுங்க டைப்பிஸ்ட் எடுங்க டிஏ எடுங்க என்றெல்லாம் நேற்று வேலை போது பேச்சுவார்த்தையின் போது தெரிவித்திருக்கிறோம் எங்களது கோரிக்கைகளை மின்சார வாரியம் தமிழக அரசும் கனியோடு கவனிக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் அப்படி அப்படி செய்யாத பட்சத்தில் எங்களுக்கு வேறு வழி இல்லாமல் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கையே செல்வோம் என்று மூலமாக சொல்லிக்கு சமீபத்தில் இப்போ தொடர்ந்து பலரும் கேட்கக்கூடிய நுகர்வோர் கேட்கிறாங்க எல்லாரும் கேட்கிறாங்க மாதாந்திர ரீடிங் எப்பொழுது வரும் என்று சொல்றோம் பல கேள்விகளுக்கு பலமுறை மின்துறை அமைச்சர் கூட ஸ்மார்ட் மீட்டர் மாதாந்திர கணக்கீடு வரும் என்று அவர்கள் சொல்லிருக்க நேற்று கூட ஒரு இடத்தில் மின்துறை அமைச்சர் சொன்னதாக தகவல்கள் வெளியாகிறது இப்போது கணக்கீட்டு பணிகள் மட்டும் ஒரு ஏழாயிரம் மட்டுமே நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பிளஸ் ஒரு இந்த ரெண்டாயிரத்தி சேர்ந்த கணக்கீட்டு பணியை செய்கிறாங்க ஏற்கனவே கணக்கிட்டு படி செய்யக்கூடிய இடத்துல காலி ஏழாயிரத்து ஐநூறு இன்ட்டு ரெண்டு பதினஞ்சாயிரம் லொக்கேஷனில் ரீடிங் இருக்க ஆள் கிடையாது பை மந்த்லி சிஸ்டத்துக்கே ஆள் கிடையாது இங்கே மந்த்லி சிஸ்டத்துக்கு போவாங்கண்ணா எப்படி போவாங்க வேலை செய்யறதுக்கு ஆட்கள் கொடுக்கணும்ல குறைந்தபட்சம் ஐயாயிரம் கணக்கிட்டு இருக்க இருக்க பண்ணுங்கன்னு சொன்னோம் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி அரசாணம் இருபத்தி மூலமாக பத்தாயிரத்தி இருநூத்தி அறுபது எடுக்கலாம் என்று நூத்தி ஏழாவது வாரிய கூட்டத்தில் ஒப்புதல் பெறப்பட்டு அனுப்பி அந்த கடிதம் அந்த வாரியத்துடைய ரெக்கமெண்டேஷன் அப்படியே பேப்பரில் இருக்கு அரசாணையாக வந்தது கண்டிஷனோட வந்தது அமலாக்கமே பண்ணலை எப்போ மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மூன்று ஒரு ஆண்டுக்கு மூணாயிரம் பேர் ரிட்டையர்ட் ஆகிறாங்க நல்ல பழுத்த அனுபவம் வாய்ந்த டெக்னிக் குவாலிஃபைடு கலப்பதியில் அக்கௌண்ட்ஸில் அட்மிட்டில் போயிட்டாங்க யாரை வச்சுக்கோங்க இந்த நிர்வாகம் இந்த நிறுவனத்தை நடத்தப்போது தோனாலி கிடையாது வேலை செய்ய எந்த எல்லா இடத்துல வேக்கன்ட் இவ்வளோ ஹியூஜ் வேகண்ட் வச்சுட்டு இருப்பது என்பது மனித உரிமை மீறல்னு லேபர் கமிஷன் சொல்றாரு இந்த மனித உரிமை மீறலை செய்கின்ற இந்த மின்சார வாரியம் இப்படியே தொடர்ந்து நடக்குமா என்ற கேள்வியை முன்வைத்து தான் நாளைக்கு நாங்கள் கூட்டு முறையீடு ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்கின்றோங்க அதே போல் மாநிலத்தில் அனைத்து துறைகளுக்கும் அரசாணை போட்டாச்சு அந்த கிராஜுவேட்டி என்பது பணிக்கொடை ட்வெண்ட்டி லேக் டூ டுவெண்ட்டி ஃபைவ் இதில் என்ன உங்களுக்கு இருக்குன்னு தெரியல மின்சார வாரியத்தை இல்லை எதுக்கு கொடுக்கணும் என்ற கேள்வியை முன்வைத்து பேப்பர் ஃபைல் போயிட்டு போயிட்டு வருது கூட்டுறவுத்துறைக்கு கொடுத்தாச்சு மற்ற துறைகளுக்கு கொடுத்தாச்சு ஐந்து ஆண்டுகள் பணி முடித்த கிராஜுவேட்டி கொடுக்கணும் சட்டை சொல்லுது எங்களுக்கு கொடுக்கூட எந்த சட்டை சொல்லிச்சு என்று நாங்கள் கேட்குறோம் பணி ஓய்வு பெற்றாச்சு அதே மாதிரி எஃபிஎஃப் என்று சொல்லக்கூடிய அந்த மாதிரி த்ரீ டு த்ரீ லேக் டு ஃபைவ் லேக்கு இதுவரைக்கும் உத்தரவாதம் வரல அப்படியே வந்தால் கரண்ட் டேட்டில் வருது முன்னாடி டேட்லேருந்து வரல இது எப்படி சரியாக இருக்கும் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள கூட தீர்க்க தயாராக இல்லாத இந்த நிர்வாகம் தயாராக இருந்த தமிழக அரசை எதிர்த்து நாங்கள் போராடுவதை தவிர வழி இல்லை என்பதற்காகத்தான் நாளை இந்த கூட்டு முறையின் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம்